கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 24/12/2025 புதன்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். Cast your cares on the Lord and He will sustain you. He will never let the righteous fall. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாரத்தை சுமக்கிறவர், நம்மை ஆதரிக்கிறவர், நம்மை தள்ளாடாமல் நிலை நிறுத்துகிறவர். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகளிலே காலகட்டங்களை பார்க்கும் பொழுது மனிதன் பலவிதமான பாரத்தையும் மன அழுத்தத்தையும் மன வேதனைகளையும் மிகுதியாக தன்னுடைய இருதயத்தில் வைத்து சுமந்து கொண்டிருக்கிறான். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஒரு மருத்துவரிடத்தில் அணுகி உங்களுடைய சரீரத்தின் பலகீனம் அல்லாவிட்டால் நீங்கள் என்ன பிரச்சனை டாக்டர்கிட்ட சொன்னாலும் ஃபைனலாக அவங்க சொல்கிறது என்னதான், உங்களுடைய பலகீனத்திற்கு அவர்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் ஃபைனலாக அவங்க சொல்கிற ஒரே காரியம், சார் ரொம்ப ஸ்ட்ரெஸ் நிறைய உங்களுக்குள்ளே இருக்குது, நீங்கள் வாக்கிங் போகுங்க, இல்லைன்னா வேறு இதில் அவங்கள என்கேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் நிறைய ஸ்ட்ரெஸ், உங்களுக்குள்ளே நிறைய ஸ்ட்ரெஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. காரணம், மனிதனுடைய நிலைமைகள், பொருளாதாரங்கள், குடும்பத்தின் சுமைகள், வேலையில் காணப்படுகிற ப்ரெஷர், பல விதத்தினாலே மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் பாரத்தை சுமந்து அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமும் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், உன்னுடைய பாரத்தை எல்லாம் கர்த்தராகிய என்னிடத்தில் கொடுத்து விடு, நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை குறித்து வேதத்தில் மிக பழமையான பக்தன் யோபு என்பவன் சொல்லும் பொழுது, அவன் தன்னுடைய பாரத்தை குறித்து சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அது கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமாயிருக்கும், ஆனாலும் என்னுடைய துக்கம் சொல்ல முடியாது. It would surely outweigh the sand of the seas. No wonder my words have been impetuous. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதங்களின் புஸ்தகம் 16ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவர் நமக்கு முன்பதாக நாம் வைத்திருக்கும் பொழுது எந்த பிரச்சனைகளும் நம்ம என்ன செய்யறதில்லை, சோர்வுக்குட்படுத்துகிறதோ வேதனைக்குட்படுத்துகிறதோ கலங்கடிக்கிறதோ செய்யாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். I have set the Lord always before me because He is at my right hand. I will not be shaken. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சங்கீதம் 27:14 சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமானதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. Wait for the Lord, be strong and take heart and wait for the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்முடைய பாரத்தை வைத்து கொண்டே இருக்கிறதை விட ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் காத்திருப்போமே ஆனால் நம்முடைய பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாகும். இதை 62ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தில் சொல்லும் பொழுது, ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். Trust in him at all times. O people, pour out your hearts to him, for God is our refuge. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நம்முடைய அடைக்கலமாக, கேடகமாக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார், பாதுகாப்பாக இருக்கிறார். அதற்கு முன்பதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது, உங்களுடைய இருதயத்தை இயேசுவிடத்தில் ஊற்றிவிடுங்கள் என்று சொல்லி. கர்த்தருடைய நாம் மகிமைப்படட்டும். தொடர்ந்து நம்முடைய ஆண்டவர் உங்களை உங்களுடைய எல்லா விதமான வேதனைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் தப்புவித்து, சங்கீதம் 121 சொன்னது, உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். He will not let your foot slip. He who watches over you will not slumber. உங்களுடைய பாரத்தினாலும் வேதனையினாலும் மன உளைச்சலினாலும் நீங்கள் மடிந்து போகாதபடி, அல்லாவிட்டால் தள்ளாடி விடாதபடி, தளர்ந்து போகாதபடி ஆண்டவர் பாதுகாப்பாய் நடத்துவார். மிக முக்கியமான ஒரு வசனத்தை நான் சொல்லுகிறேன், கவனமாய் கேளுங்கள். இதை வைத்தும் நீங்கள் ஜெபிக்கலாம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். Cast all your anxiety on him because he cares for you. அவர் உங்களை விசாரிக்கிறவர். தொடர்ந்து விசாரித்து ஆசீர்வாதமான பாதைகளிலே கர்த்தர் நடத்துவாராக. சங்கீதம் 68:19 விதமாய் சொல்லுகிறது, எந்நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
நம்மேல் பாரம் சுமத்தாமலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. Praise be to the Lord, to God our Savior, who daily bears our burdens. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். உங்களுடைய சுமைகளை சுமக்கிறவர், உங்களுடைய பாரங்களை சுமக்கிறவர், உங்களுடைய வேதனைகளை மாற்றி வைக்கிறவர் எப்பொழுதும் உங்களோடு கூட உண்டு. கைவிடாதபடி நடத்தி செல்ல பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதித்து நாம் இணைந்து உங்களுக்காக ஜெபம் செய்ய இருக்கிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். மிகுதியான சுமைகளையும் மன அழுத்தங்களையும் பாரங்களையும் இருதயத்தில் சுமந்து அலைந்து கொண்டிருக்கிற மக்கள் தேசத்தில் பெருகியிருக்கிறார்கள். இந்த ஜெபத்தினோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், முதிர் வயதில் இருக்கிறவர்கள், தளர்ந்து போன சரீரத்துடையவர்கள், தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற பரிசுத்தவான்கள் யாராக இருந்தாலும் சரி, அவருடைய எல்லா விதமான வேதனைகள், சோதனைகள், மனபாரங்கள், மன உளைச்சல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி, ஹல்லேலூயா, உம்முடைய ஆறுதலினாலும் தேறுதலினாலும் உம்முடைய ஜனத்தை நிரப்பி நடத்த பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.